Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கூல் வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதும் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம முதல் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ராகி மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஒரு வடை ரெசிபி, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துடலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன வெங்காயமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு சுடு தண்ணி வந்து எடுத்துருக்குங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும். முதல்ல நீங்கள் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா கைகளால் வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு தான் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். பேலன்ஸ் வந்து கொஞ்சமாக இருக்குது. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த நிலக்கடலை வந்து எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்து இதையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கிறதுக்காக உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு பாலி கவர் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டையை வச்சு நல்லா தட்டி விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ஓரங்களில் வந்து விரிசல் வரும். நம்ம வெங்காயம் நிலக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து விரிசல் வரும். கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணி வச்சு நம்ம வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு தட்டி விட்டோம்னா அந்த விரிசல் இருக்காது. இப்போ சென்டரில் வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டோம்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா பொரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்ததும் நம்மளுக்கு வந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் இல்லாததுக்கப்புறமா நம்ம வந்து வெளியே எடுத்துடலாங்க. நல்லா கிறிஸ்பியான Evening snacks வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. டேஸ்ட்டும் வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்நாக் வந்து நீங்கள் ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ நம்ம ரெண்டாவதாக ராகி பக்கோடா ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க.
குழந்தைங்களுக்கு ராகியில் செஞ்ச ரெசிபினா கண்டிப்பாக பிடிக்காதுங்க. இந்த மாதிரி பக்கோடா மாதிரி செஞ்சு கொடுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து இதை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பக்கோடா வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துடலாம். முக்கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துடலாம். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் முதல்ல சேர்க்க வேண்டாம். நம்மளுக்கு வந்து வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு வரும், அதனால் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தெளிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க.
உங்களுக்கு மாவு பிணையிற பக்குவம் தான் இதில் வந்து முக்கியம். நம்மளுக்கு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் வேணும் அப்படின்னா நீங்கள் மாவு கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நம்ம எடுத்து இந்த மாதிரி கிள்ளி போடுற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் நீங்கள் இதை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் நம்ம இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்ததும் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. வெங்காயம் அதிகமாக இருந்தால் தாங்க நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்துடலாம்.
ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அடுத்த ரெசிபி ராகி மாவு வச்சு முறுக்கு ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க.
வீட்டில் snacks இல்லாத டைமில் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, செய்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு, அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள் இல்லைன்னா கருப்பு எள் கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் பிசைஞ்சிடாதீங்க. ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா முறுக்கு வந்து அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப இலக்கமாகவும் இல்லை, ரொம்ப ஹார்டாகவும் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து முறுக்கு அச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் அச்சு எடுக்கிறேன். உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம், சுற்றி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து நம்ம முறுக்கச்சில் சேர்த்துட்டு நம்ம வந்து டைரெக்டாக அப்படியே வந்து எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுறலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். டைரெக்டாக நீங்கள் பிழிஞ்சு விடும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பிழிஞ்சு விடுங்க.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம முறுக்கு வந்து கரைஞ்சி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த முறுக்கு ரெசிபியும் நீங்கள் வந்து ரெண்டு மூணு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது, கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ரெசிபி ஒரு புதிய சுவையில் வந்து ராகி ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்நாக் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸ்வீட் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு ராகி மாவில் ஹெல்த்தியாக அதுன்னு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நம்மளுக்கு நல்லா ஊறிடுச்சு. இதை வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அகலமான தட்டாக எடுத்திருக்கேன். நம்மளுக்கு மாவை பிசைஞ்செடுக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். இது கூடவே ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒன் எயித் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வராது. இப்போ இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு மாவு வந்து நல்லா சாஃப்டாகிருச்சு. இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம இதை ஊற வைக்க வேண்டியதில்லை. நம்ம ஆல்ரெடி ரவையும் ஊற வச்சு தான் எடுத்துருக்கோம். அதனால் உடனே வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பிடிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற மாவை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். நம்ம ஒட்டுக்கா உருண்டை பிடிச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து விரிசல் வந்துடும். அதுக்காக தான். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வடை எடுக்கிற கரண்டி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி அதை எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் தடவி இந்த மாதிரி அது மேலே வந்து நம்ம வந்து தட்டி இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இது ஒரு ஷேப் மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க, ஈஸியாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போதும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். இடையில கேப் இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுங்க. இப்போ இதை வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சுட்டு இதில் சேர்த்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும். அப்போ தான் நம்மளுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இல்லைனா வந்து உள்ளே கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்தடுத்து போட்டு பொரித்து எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதில் வந்து தூசு எதுவும் இல்லை வெல்லத்தில். உங்ககிட்ட தூசு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பொரிச்சு வச்சுருந்ததை வெல்லத்தில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.